திருவண்ணாமலைக்கு போனா கேப்பில் போனா திருவண்ணாமலையை சுத்திக்கிட்டே இருப்பாரு ஆமா எங்க ஆளை பண்ண நம்ம இவருங்கீனு போறக்குள்ள ஒரு மலையை சுற்றிட்டு இருந்துருவாரு அந்த படத்துக்குள்ளே போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் வந்த மாதிரியே இருக்கு எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ் வந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு இப்போ நான் நடித்த சின்ன பூரா அவர் சொல்லி காட்டுவார் எனக்கு நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துக்கார் ஒவ்வொரு படத்தையும் பாட்டை அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாருட்ட இப்போ மூணு பேர் மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசை தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் நம்ம இல்லை இல்லை நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய்ப்பாக இருக்கணும் அந்த கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயையோ வீட்டை அதை மறந்து வந்து ஐயோ ஐயோ இந்த வண்டியை தைக்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வடையில வச்சுட்டா அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் ட்ரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டிக்கிட்டு நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்த்ததும் இன்டர்வியூ பண்றதும் பட் அதுக்கு மேல ரொம்ப இமோஷனலா இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் சார் ஏன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே உங்களை கடந்து போகவே போகாது ஏன்னு கேக்குறேன் ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டம் இருங்க ஏன்னு கேட்டுக்கிறேன் ஏன்

பாருங்க, பாருமே அப்படிதான் இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேச போறோம் வந்து பார்த்தேன் இது வரைக்கும் வடிவே சார் பாக்காத ஒரு சாயல நீங்க நினைச்சிருக்கீங்க ரொம்ப சீரியஸான ஒரு ரோல் வந்து பண்ணிருக்கீங்க இந்த படத்தை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன அதாவது நான் எத்தனையோ கதைகள் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துனேன் நகைச்சுவையில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் மாதிரி இருக்கும் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜயனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு அவர் த சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவரை திரும்பி திரு திரு இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொருக்கா சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கன்னா அந்த இந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல திருப்பி இன்னும் அந்த சீனை சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனையும் திரும்ப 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 அவர்கிட்ட கேட்டு உள்வாங்கிறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடம் பண்ணுவில்ல பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் போடுறாரு மாதிரி பல சட போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்ருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை ஆனால் காலம் பார்த்தீங்கன்னா கேட்க கேக்க கே கேட்க அந்த கதையே வேறு மாதிரி இருக்குது ஏன்னா அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் வேறு சாப்பிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்ப ஒரு ஹவர் கேட்கக்கூடிய கதையை ரெண்டு ஹவர் மூணு அவர் அவர் கிறிஸ்மஸ் சார்ட்ட கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது நல்லா இருக்கு அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறேன் சௌத்திரி சார் சூப்பர் ஹோட்டில் இருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோ சார் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க சரி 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 போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கடைக்கு நான் தான் நான் பேசிட்டு இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் சரி திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரும் தான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குண்ணே அந்த காமினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்கிறது அனக்கு கூட நம்ம நானும் சார் ஓட்டி பார்த்தோம் வெம்பார் திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றார் சார் இதில் வந்து டயர்ட் என் ஃப்ரெண்டு அப்படின்னோன்ன அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம பண்ணுது கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலையை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கே ஆளை கண்ணான் நம்ம இவருங்கின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பவுத் சார் வந்து சொன்னாராம் வடிவில் தான் இருந்தால் நல்லாயிருக்கும்

ஐயோ பெரிய அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிறது என்னென்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்ச லட்சம் கோடி மக்களில் எவ்வளோ பேர் ரசிக்கிறோம் அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிகர் அவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவும் நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு சொன்னார் அப்படியா அப்படியே சின்ன சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த இருக்கேன் சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் தெளிந்தார் இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோனு இருக்கேன் எனக்கு ஹீரோ அவர் தான்

இணைந்த கைகள் மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு என்ன எச் பரிசாக எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துடைய கண்கள் இது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீம் நல்ல டீம் முக்கியமான ஆள் யாராக இருந்து கேட்டிங்கன்னா அப்போ நான் அவர் சார் பகத் சார் டேரக்டர் சுதீஷ் சங்கார் கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு முன்னால் நான் சொல்லித்தணும் ஆமாம் யுவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னிஷியுமே சூப்பராக இல்லை கேமராமேன் ஒரு ஆளுக்காரு கலைன்னு ஒரு பேரு உண்மையிலே கலை அந்த கேமராமேன் கலை அந்த படத்தை அவளை அழகா அந்த படத்துக்குள்ள போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரியும் இருக்கு எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ் வந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அதெல்லாம் பார்த்தா அது நேச்சுரலா இருக்கு அந்த லொக்கேஷன் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊர்ல தான் எல்லாம் இல்லை அம்பா சமத்துல எங்கிட்டு அங்கே இருக்கிட்டு இங்கே போகிறாங்க இங்கே ஒரு திருவண்ணாமலை போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அது அப்போ ஆர்டிசி வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப எல்லாருமே உள்ள ஆடியன்ஸே கதைக்குள்ள வந்து தான் படத்தை வெளியே போக முடியும் இன்றும் தான் உள்ள போக முடியும் அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு எனக்கு இந்த வழியில நான் பார்த்தது இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கதையை கட்டு சரி என்ன இது காஸ்டிமில் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு என்ன சார் நிறையா எடுப்பாங்களே நான் ஒன்று இதான் சார் ஓகே சார் அவனுட்டாரு இல்லை இன்னும் ஒரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் மையம் மைண்டு மாறி சார் இதுதான் அப்படின்னா இப்போ இந்த கெட்ட பிள்ளைன்னு பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வர்றது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட பட் இவர் கேரட்டு அவர் கேரட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருந்துச்சு அது ஒரு

இந்த கேள்வி தான் இந்த பேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்றைக்கி இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலத்தில் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போனாங்கிறலாம் வேறு விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா இன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க முடியும் ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கிடையாது கூட வச்சுக்காமல் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதை இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்டு அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி அணைஞ்சிட்டாங்க எல்லோருமே எல்லா பேருமே இதில் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகத்தி இருக்குது அதுதான் இன்னொன்று தியா அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் நாளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க ஒரு ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு பண்ணலாம் இருக்கார் ஆமாம் இல்லை அவங்க சொன்னது அது புதுசு இருக்குது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஒரு ட்ரெயிலரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க ஆஹா இது நல்லா இருக்கே இது அது இது அதோடய இது ஒரு மாதிரியாக இருக்கும்

அவங்க பண்ணியிருக்காங்கல்ல ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்காங்க அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்கள சொல்லமாகணும் அவங்களுக்கு அவங்க எந்த கேட்டு கொடுத்தாலும் சத்திட்டு போகிறாங்க அதை தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோகரமாக மாதிரி வச்சுக்கல அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துல காமெடி சொல்லுவோம் அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க அது வேற மாதிரி இருக்கும் அது சரி இந்த கதாபாத்திரத்துக்கு டெஃபினட்டாக ஒரு டிஃப்ரெண்டான லுக் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு பட் நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் எதாவது ட்ரெயினிங்கோ இல்லை இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக ரிஹர்சல்ஸோ அந்த மாதிரி எதாவது இல்லை அந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு தடவைக்கு நூறு தடவை உள்வாங்கினேன் வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் போது எனக்கு

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமாக வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க எனக்கு உண்மையாலுமே அவருக்கு உங்கள் மேலே அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் நான் நடித்த சீனை பூரா அவர் சொல்லி கேட்டுவார் ஓகே நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்தேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கார் ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்டில் இருந்து என்ன நடந்துச்சு நான் நடிச்ச இடங்களை அப்புறம் சொல்லிட்டு அவரை சிரிக்க பற்றிருப்பேன் ஆமாம் அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறைய என்ன சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் சுற்றிக்கிட்டே இருப்பார் அவர் கை தட்டி சுற்றிக்கிட்டு இருப்பார் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் சம்பவங்கள் நடந்திருக்கா இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்குது நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு எதாவது சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்ன டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லாயிருக்குமா அப்படின்னு டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பார்ப்பார் ஆராய கிருஷ்ணமூர்த்தி ரைட்ரு ஒன்று ரைட்ரு கரையை மாற்றி வேற மாதிரி ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட் ரைட்டர் ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போத் சார் ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்னு அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு சார் வேணாம் வேணாம்னா அவனு டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுறாரு அது என்ன என்ன மலையாள பேசி நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாம தசு தெரியாம பாச தெரியாம அப்படி நின்று பாப்பேன் வீட்டுக்கு அனுப்பலாம் என்ன பேசுகிறேன் மூணு பேர் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லலாம் மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமா அப்புறம் சார் பதர்வார் வேணாம் சார்

இல்லை நாங்கள்லாம் ஒன்று யோசிச்சிப்போம் ஒன்று யோசிச்சிப்பாரு ட டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி சேர்ந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடையில அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாசி எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ்அமு சார் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே தா பா பாய்ட்டு வருவார் இது மலையாளங்கள் நீங்கள் அப்புறம் அங்க இருந்து கேமராமேன் வர என்ன என்ன ஓ இது சார் இது இந்த தமிழில் வந்து இது இதுவரை சார் மலையாளத்து அப்படி வரையா சார் அப்படியா இது எப்படி சொன்னால் நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் உள்ளியா எல்லா பூரா அதுதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் பிரமாவும் உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்த விழிப்புணர்வு ஆக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க இதுல ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சேமாஸ் பேஷண்டா வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் ஸோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்க எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை அது இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு இந்த வியாதி இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேர் மா இது இது ரைட்டு வந்து என்ன சொன்னபோது கிருஷ்ணன் சார் சொன்னார்ன்ற அப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய்ப்பா இருக்கணும் யாராக கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயோ வீட்டை அதை மறந்து வந்து ஐயோ இந்த வண்டியை தைக்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வண்டி வடையில் வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் ட்ரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டிக்கிட்டு இங்கே ஃபேமிலி கற்றுகிறப்பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தாலான் அவன் ஓரம் வாண்டி அடி ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லையும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்கள் நான் இப்போ காரில் வந்துக்கிந்தேன் துண்டு மறந்துட்டேன் டே இந்த துண்டு வீட்டில் வச்சோன்னா கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமலான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து பார்க்கணும் அவசிய பயில இருக்கு இங்கே என்ன இருக்குது அந்த ஆட்டை தோல்லை கொடுத்துருவாங்கல்ல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு இன்னைக்கு அப்ப அந்த மறதிங்கிறது எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில வந்து ரொம்ப உதவியா இருச்சு உதவியா இருந்து ஓகே நிஜ வாழ்க்கையில் என்ன சார் நினைக்கிறீங்க இது ஒரு மறந்து போகிறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா பாசிட்டிவ் விஷயமா விஷயமா அது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்க ஆனால் நிறைய சம்பவங்கள் நம்ம மறந்தா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால ஆமா அது அது மருதிங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் டைரக்டர் என்ன சொன்னார் முதல்ல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சின்னா உயிரோட எந்த பிரச்சனம் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்துல அதுக்கப்புறம் கிடையாது எனக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதை தான் நானும் படத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன் இன்னும் பார்க்கல இன்னும் பார்க்கல நான் டெய்லர் தான் இருக்கேன்

மாதிரி அந்த மாதிரியா சார் நீங்கள் அப்படியே பேசிகிட்டே கரையை பூரா கேட்குறீங்களாப்பா ஆமாம் படம் பாருங்கள் படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்குல்ல வெட்டி உள்ள இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்கிட்ட பேசினாரு இந்த படத்துடைய புடிசன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணா என்ன செவ்வீன என்ன ஆமா வழியில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீங்கள் தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியும்ல என்னை பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணும் ரெண்டு நாளாக உன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு நார் அப்போ நான் இந்த பிரபுதவ படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் பவர் நானும் பண்ணுறோம் படம் ஆமாம் ஆமாம் நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படியில் அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்தை சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் முழுமையாக எடுத்துக்கிறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாரம் உண்டாக்கணும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமான டைட்டில் என்ன வச்சுருங்கப்போ டைரெக்டர் செஞ்சுருந்தாங்க மாரிசன் அப்படின்னா மாரிசங்கிறது மீனிங் என்னான்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் நீ எதோ அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீரியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த அந்த அதன் பேர் தான் மாறி சொன்னார் ஓ இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாமா அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போது அந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் அப்போ நீ கேட்ட கேள்வி என்ன அதான் கேட்டீங்க இப்போ நீங்கள் கேட்டது இந்த பிடிக்க அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆட்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குதுன்னு ஆ எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் பண்ணிக்கேன் வரிசையாக பண்ணிகிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா பண்ண பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து இப்போ கேரக்டர் ரோல் வருது நல்ல இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல ஏங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி படம் அது இப்படி ஒன்றும் மாறி மாறி ஒவ்வொரு கதை கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலெக்ஷனில் இந்த கதை வந்து எனக்கு கிடச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் ஏன்னா இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் அது அவர் கூட